பாஜகவுடன் கூட்டணி முறிவால் கடும் நெருக்கடியில் எடப்பாடி. பலம் நிரூபிக்காத விஜய் கொடுக்கும் கொடைச்சல் தாங்க முடியாத எடப்பாடி. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல், சட்டமன்ற தேர்தல் திமுக கூட்டணி வலுவாக இருந்தது. மாற்றா அதிமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் மோடி தோத்துடுவார்னு எல்லாருமே நினச்சாங்க. ராகுலுக்கு பெரிய ஆதரவு இருந்தது. அங்கே தேர்தல் வந்து ராகுல் வர்சஸ் மோடின்னு தான் இருந்தது. ஸ்டாலினும் அப்போ தான் எஸ்டாப்ளிஷ் ஆகலை. கருணாநிதி இறந்த பிறகு, ஜெயலலிதா இறந்த பிறகு எந்நேரமும் டிவியில் பிரேக்கிங் நியூஸ் தான். அப்போ தான் கொஞ்சம் செட்டில் ஆச்சு. எந்நேரமும் அதிமுக பிரேக்கிங் நியூஸ் தான். அதிமுக பாஜக பேரில் கடும் அதிருப்தி இருந்தது. விளைவு முப்பத்தொம்போது தொகுதி தமிழகத்தில் முப்பத்தெட்டு தொகுதி திமுக கூட்டணி ஜெயித்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் கொஞ்சம் செட்டில் ஆச்சு. அதிமுக தோத்தாலும் குறைந்த வாக்கு வித்தியாசம் தான், எதிர்கட்சியாக இருந்தது வலிமையாக. ஆனால் எடப்பாடி அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக விலக்குனார், ஓ பன்னீர்செல்வம் விலக்குனார், பாமக விலக்குனார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனித்து போட்டினார். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் அவங்க கண்டுக்கலன்னு அவங்களே சொன்னாங்க, எங்களுக்கு அது முக்கியம் இல்லைன்னு. தேமுதிக மட்டும் வச்சுட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் விலக்குன தேமுதிகவை. அப்புறம் புதிய தமிழகம் எஸ்டிபிஐ. விளைவு அதிமுக இருபது பர்சன்ட் வாக்கு போச்சு, பிஜேபி பதினொன்று, நாம் தமிழர் எட்டுலாம் ஏறித்து. இப்போ அதிமுக திரும்ப பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு இருக்காங்க. பிஜேபி வேறு மாதிரி வேலை செய்து தமிழக அரசியலே தற்போது நான்கு துருவ அரசியல். திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம் பாஜக கூட்டணி, நான்காவது சீமான் தனித்தனி. இப்போ விஜய் கட்சியில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார், தமிழக வெற்றி கழகம். அவர் பலம் நிரூபிக்காதவர். கூட்டம் இருக்குன்னா கூட்டத்தை வைத்து அரசியல் கிடையாது. சிவாஜி கூட்டின கூட்டத்தை விடவா? அப்படி இருக்கும்போது இவர் இப்போ பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்ட பிறகு விஜய் இவருக்கு நெருக்கடி கொடுக்கறதா கேள்விப்படுறேன். எப்படின்னா விஜய் தரப்பில் இவர்கிட்ட எண்பது தொகுதி எடுத்தோன்னே டிமாண்ட் வைக்கிறாங்கன்னு. எண்பது தொகுதி இந்த பலம் நிரூபிக்காத விஜய்க்கு கொடுக்கறது அந்த அளவுக்கு எடப்பாடி பிஜேபிக்கு இருபது தொகுதி கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பாமகவுக்கு இருபத்தி மூணு தொகுதி கொடுத்தாரு. பல முறை பலம் நிரூபித்த பாமகவுக்கு. அப்படி இருக்கும்போது விஜய்க்கு இவர் பாஞ்சு கொடுத்தாலே பெரிய விஷயம். அவங்க எண்பது கேட்குறாங்க. ஏன்னா அதிமுக கூட தான் கூட்டணி இல்லையே, யார் வேணாலும் இப்படி தான் கேட்பாங்க. இது எவ்வளோ பெரிய நெருக்கடி. அதனால தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி செல்லூர் ராஜு வச்சு விஜய் விமர்சனம் பண்ண வைக்கிறாரு. ஏன்னா அதிமுக கூட்டணி இல்லாட்டி திமுக கூட்டணி வலுவாக இருக்கும்போது இங்கே மூணாம் இடம் போயிடும். இப்போ திமுக கூட கூட்டணின்றதை விட ரெண்டாம் இடத்துக்கும் மூணாம் இடத்துக்கும் தான் கூட்டணி அதிமுக பாஜக. பாஜக கொஞ்சம் இல்லாட்டி மேலே வந்து ரெண்டாம் இடம் வந்துட முடியுமான்னு தான் பார்ப்பாங்க. அதிமுக கூட்டணி இல்லாட்டி பெரிய சிக்கல். இதை விஜய் பயன்படுத்துகிறாரு. இதனால் கடும் நெருக்கடியில் எடப்பாடி. எப்படியோ இருந்த கூட்டணியை விட்டுட்டு சில தவறான அரசியல் செய்ததால் எடப்பாடிக்கு இந்த நிலைமை. நன்றி, வணக்கம்.